நீங்கள் ஒப்பனை இல்லாமல் அழகாக இருக்க நினைக்கிறீர்களா? வணக்கம் தோழிகளே. நீங்கள் மேக்கப் இல்லாமல் அழகாக இருக்க நினைக்கிறீர்களா? இன்றைய வீடியோவில் இந்த 5 வழிமுறைகளை கடைபிடிப்பது எப்படி என்று பார்க்கலாம். 1. சரியான சரும பராமரிப்பு. 2. நீர்ச்சத்து மிகுந்த உணவு, நீர் அருந்தல். 3. நல்ல உறக்கம், மனமைதி. 4. நலத்துடன் ஒளிரும் தலைமுடி. 5. நேர்த்தியான உடை மற்றும் நம்பிக்கை. 2 பகுதிகளாக இந்த வீடியோக்களை பார்க்கலாம். முதலில் பகுதி 1 சரும பராமரிப்பு, நீர் சத்து மிகுந்த உணவு ஆகியவற்றை பகுதி 1 பார்ப்போம். சரியான சரும பராமரிப்பு. இயற்கையாக பளபளப்பாக இருக்கும் முகம் அனைவருக்கும் விருப்பம். சரியான பராமரிப்பு மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்களின் மூலம் மேக்கப் இல்லாமல் கூட அழகாக இருப்பது சாத்தியம்தான். இதற்கு தினசரி சரும பராமரிப்பு முறை முக்கியமான பாத்திரம் வகிக்கிறது. இதை பற்றி விரிவாக பார்ப்போம். காலை சரும பராமரிப்பு. முகத்திலிருக்கும் அதிக எண்ணெய், தூசு ஆகியவற்றை நீக்க மிதமான ஃபேஸ் வாஷ் அல்லது இயற்கை குளிர்விக்கும் பொருட்கள், மஞ்சள், மில்கு, தேன் பயன்படுத்தலாம். முகத்தின் வேர்க்குரு துவாரங்களை குறைக்கும் விதமாக ரோஸ் வாட்டர் போன்ற இயற்கை டோனர் பயன்படுத்தலாம். சருமத்தை மென்மையாக வைத்திருக்க ஆலிவ் எண்ணெய், அலோவேரா ஜெல், தேங்காய் எண்ணெய் போன்ற இயற்கை பொருட்கள் நல்ல தேர்வு ஆகும். வீட்டிற்குள் இருந்தாலும் சன் புரொடெக்ஷன் ஃபேக்டர் உள்ள சன்ஸ்கிரீன் தேய்த்துக் கொள்ள வேண்டும். இது முகத்தை யூவி கதிர்களில் இருந்து பாதுகாக்கும். இரவு சரும பராமரிப்பு. இரவில் சருமம் புதுப்பிக்கப்படுவதால் சரியான பராமரிப்பு மிகவும் அவசியம். முகத்தை நல்ல முறையில் கழுவுங்கள். இயற்கை ஃபேஸ் வாஷ் அல்லது பால் மற்றும் தேன் கலவையை பயன்படுத்தலாம். வாரத்திற்கு 2 அல்லது 3 முறை காப்பி, சர்க்கரை, தேங்காய் எண்ணெய் கலந்த ஸ்கரப் பயன்படுத்தலாம். Cucumber juice, olive oil, vitamin E oil போன்றவை சருமத்தை மென்மையாக மாற்றும். சருமம் சீராக இருக்க 7 அல்லது 8 மணி நேரம் நல்ல தூக்கம் உதவும். உணவின் முக்கியத்துவம். உட்புற அழகு முக்கியம். நீங்கள் சாப்பிடும் உணவே உங்கள் முகத்தில் வெளிப்படும். இயற்கையான பளபளப்பான சருமத்திற்காக வெளிப்புற பராமரிப்பு மட்டும் போதாது. உட்புற ஆரோக்கியம் மிக முக்கியம். நாம் தினமும் உணவாக எடுத்துக்கொள்ளும் பொருட்கள் சருமத்தின் உருவாக்கம், பொலிவு, ஈரப்பதம் மற்றும் இளமை தன்மை ஆகியவற்றில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. அதனால் மிகுந்த ஊட்டச்சத்து கொண்ட உணவுகளை சேர்த்துக் கொள்வது அவசியம். நீர்ச்சத்து மிகுந்த உணவுகள் சருமத்தை சீராக வைத்திருக்க உதவுகின்றன.
தர்பூசணி உடலை சரியாக நீரேற்றுகிறது. வெள்ளரிக்காய் அதிகமான நீர் உட்பொதிந்துள்ளது, இயற்கையாகவே சருமத்தை குளிர்விக்கிறது. ஆரஞ்சு, பப்பாளி சருமத்துக்கு தேவையான வைட்டமின் சி அளிக்க உதவுகிறது. தேங்காய் நீர் இயற்கையான ஈரப்பதம் அளித்து சருமத்தை பிரகாசமாக மாற்றும். பீட்ரூட் இரத்தத்தை சுத்தமாக வைத்து முகத்தை பளபளப்பாக மாற்றும். வைட்டமின் சி சருமத்தின் கொலாஜன் உற்பத்தியை அதிகரித்து சருமத்தை இளமை தன்மையுடன் வைத்திருக்க உதவுகிறது. வைட்டமின் சி அதிகம் உள்ள இந்த உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டால் முகத்தில் கரும்புள்ளிகள் குறைந்து பளபளப்பாக இருக்கும். எலுமிச்சை, கொய்யா, ஆரஞ்சு, திராட்சை, ஸ்ட்ராபெரி சருமத்திற்கு தேவையான ஈரப்பதத்தை அளிக்க நல்ல கொழுப்புகள் மிக அவசியம். இவை சருமத்திற்கு தேவையான ஓமேகா 3 கொழுப்பு அமிலங்களை வழங்கும். நல்ல கொழுப்பு அமிலங்கள் அதிகம் உள்ள உணவுகள். அவோகாடோ சருமத்தை மென்மையாக வைத்திருக்கும். பாதாம், வால்நட் சருமம் இளமையாக இருக்க உதவுகிறது. கடலை, சியா விதைகள் இயற்கையான கொழுப்புகளுடன் ஒமேகா 3 உள்ளது. ஒமேகா 3 மீன், சால்மன், சோர்டெயின், மக்ரல் போன்ற மீன்கள் சருமத்திற்கு நன்மை தரும். ஆன்டிஆக்சிடென்டுகள் மற்றும் உடலுக்கு தேவையான சத்து நிறைந்த பசுமை காய்கறிகள் சருமத்தை புத்துணர்ச்சியாக மாற்றுகின்றன. சரும ஆரோக்கியத்துக்கு நல்ல பசுமை காய்கறிகள். முருங்கைக்கீரை ஆன்டிஆக்சிடென்டுகள் அதிகம். முள்ளங்கி கீரை சரும செல்களை பாதுகாக்க உதவும். கேல், ஸ்பினாச் சருமத்திற்கு தேவையான வைட்டமின் ஏ, சி மற்றும் கே அதிகம். இவை சருமத்தின் நிறத்தை சீராக வைத்து முகத்தில் பருக்கள் மற்றும் கரும்புள்ளிகள் வருவதை தடுக்கும். பீட்டாகரோடின் உடலில் வைட்டமின் ஏ ஆகஸ்ட் மாறி சருமத்தை பளபளப்பாக மாற்றும். வைட்டமின் இ அதிகம் உள்ள உணவுகள். கேரட், கேழ்வரகு, பப்பாளி, மாம்பழம். இந்த உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொண்டால் முகத்தில் இயற்கையான பளிச்சிடும் தன்மை கிடைக்கும். தவிர்க்க வேண்டிய உணவுகள். அதிகமான சர்க்கரை, ரிஃபைன்ட் சுகர், சருமம் வறட்சி அடையலாம். ஊறுகாய், மசாலா உணவுகள் முகப்பருக்கள் அதிகமாகலாம். அதிக எண்ணெய், ஜங்க் உணவுகள் சருமத்துக்கு தேவையான சத்துக்கள் குறையும். கார்போனேட்டட் பானங்கள், சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் சருமம் கொலோஜன் இழந்து மெலிந்து காணப்படும். மற்ற 3 வழிமுறைகளையும் பகுதி 2இல் பார்க்கலாம். நீங்கள் எந்த உணவுகளை உபயோகிக்கிறீர்கள்? கமெண்டில் பகிரவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.